மக்களவையில் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார், இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கையில் சுமார் ஒன்று புள்ளி ஐம்பத்தைந்து கோடி குறைந்துள்ளது. அதை சரி செய்ய அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் மாணவர் சேர்க்கை குறைவதை தடுக்க அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் யாவை? மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க இந்த மாநிலங்களுக்கு அரசு வழங்கும் உதவிகள் யாவை? சமூக பொருளாதார காரணி, இடம்பெயர்வு மற்றும் பள்ளி உள்கட்டமைப்பு போன்ற மாணவர் சேர்க்கை குறைவதற்கான மூல காரணங்களை கண்டறிந்து அதை சரி செய்ய அரசு எடுத்த முயற்சிகள் யாவை? மேலும் மேற்கூறிய காலகட்டத்தில் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவதற்கு பள்ளி மாணவர் சேர்க்கை குறைவதற்கும் இடையே ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்ற வினாக்களை எழுப்பியிருந்தார். அதற்கு ஒன்றிய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். அதில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களால் வழங்கப்படும் பள்ளிக் கல்வியின் நிலை குறித்த தரவுகளை பதிவு செய்வதற்காக கல்வி அமைச்சகத்தின் பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவுத்துறை ஒருங்கிணைத்த மாவட்ட கல்வி தகவல் அமைப்பு பிளஸ் யூடிஐஎஸ்சி என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளது என்றும், அதன்படி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை முறையை இருபத்தி ஆறு கோடியே இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி நான்காயிரத்தி இருநூற்றி பதினாறு மற்றும் இருபத்தி நான்கு கோடியே எண்பது லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகும் என்றும், மேலும் கல்வி அரசமைப்பு சட்டத்தின்படி ஒத்திசைவு பட்டியலில் உள்ளது என்றும், பெரும்பாலான பள்ளிகள் அந்தந்த மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசாங்கங்களின் கீழ் உள்ளன என்றும், மத்திய பிரதேச சுமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உதவுகிறது என்றும், பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இடைநிலை பள்ளிகளை இடைநிற்றலை குறைப்பதற்கும் அரசு பள்ளிகளின் சேர்க்கையை அதிகரிப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை நிதி உதவி வழங்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மேல்நிலைப் பள்ளி வரை புதிய பள்ளிகளை திறப்புவது, வலுவூட்டுவது, பள்ளி உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவது, பனிரெண்டாம் வகுப்பு வரை கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயாக்களை அமைத்தல், தரம் உயர்த்தல் மற்றும் நடத்துதல், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவசிய வித்யாலயங்கள் என்ற பெயரில் உறைவிடப் பள்ளிகள் விடுதிகளை அமைத்தல், போக்குவரத்து கொடுப்பனவு, சேர்க்கை இயக்கங்களை மேற்கொள்வது, பருவகால விடுதிகள், குடியிருப்பு முகாம்கள், பள்ளிகளில் தொழிற்கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்ப வசதிகளை வழங்குதல், இலவச பாடப்புத்தகங்கள் மற்றும் இலவச சீருடை, போக்குவரத்து பாதுகாப்பு வசதி போன்றவற்றை வழங்குதல், சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளுக்கு உதவிகள் மற்றும் உபகரணங்களும் நிதி உதவி வழங்கப்படுகிறது என்றும், சுமக்ரா சிக்ஷாவின் கீழ் மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சுமக்ரா சிக்ஷாவின் கீழ் இதுவரை ஒன்றிய அரசு இருபது கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டு ஆயிரத்தி லட்சம் பேர் கொடுத்துள்ளது என்றும், மற்றும் வீட்டு வருமானத்தை அதிகரிப்பதை விட்டு வேலைகளில் ஈடுபடுவது, படிப்பில் ஆர்வம் காட்டாதது, படிப்பை சமாளிக்க முடியாமல் போவது, சில குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், உடல்நலக்குறைவு, பெற்றோரால் அவசியமில்லை என்று கருதப்படும் கல்வி, போட்டித் தேர்விற்கு தயாராகுதல், திருமணம் போன்றவை பள்ளிப் படிப்பை நிறுத்துவதற்கான முக்கிய காரணங்கள். பள்ளி படிப்பை நிறுத்துவதை குறைக்க ஒன்றிய அரசு சுமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உதவுகிறது என்றும், மேலும் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது பரிந்துரைகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று முதல் யூடிஐஎஸ்சி பிளஸ் புதுப்பிக்கப்பட்டு தனிப்பட்ட மாணவர் வாரியான தரவை சேகரித்து மாணவர் பதிவேட்டை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று முதல் மொத்த சேர்க்கை தரவுகளில் இருந்து தனிப்பட்ட மாணவர் தரவுகளுக்கு தரவு சேகரிக்கும் முறையில் முழுமையான மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டுகளின் தரவுகளை விட புள்ளிவிவர ரீதியாக வேறுபட்டது என அமைச்சர் கூறியுள்ளார்.